Praise the Lord. Hallelujah. லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி நான்கு முடிய உள்ள இறை வார்த்தைகளை நாம் இப்பொழுது கேட்க போகிறோம். லூக்கா நற்செய்தி இருபத்தி
இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உயிர் வாழ எதை உண்பது என்றோ, உடலை மூட
உயிர் வாழ எதை உண்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ, கவலை கொள்ளாதீர்.
எதை உடுத்துவது என்றோ கவலை கொள்ளாதீர்.
உணவை விட உயிரும் உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா?
ஆம் ஆ ஆ
காகங்களை கவனியுங்கள்.
காகங்களை கவனியுங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை,
அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, அவற்றுக்கு சேமிப்பு அறையும் இல்லை,
அவளுக்கு சேமிப்பு அறை இல்லை, களஞ்சியமும் இல்லை.
களஞ்சியமும் இல்லை, கடவுள் அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார்.
கடவுள் அந்த காகங்களுக்கும் உணவை கொடுக்கிறார்.
நீங்கள் பறவைகளை விட மேலானவர்கள் அல்லவா?
போதும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 லூக்கா பன்னிரண்டு ஆறை எடுத்து வாசியுங்கள். லூக்கா பன்னிரண்டு ஆறு. ஆ
காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா?
இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா?
எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே.
ஆ Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
தொடர்ந்து படிங்க.
உங்கள் தலைமுடி எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன.
உங்களுடைய தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டுள்ளது, அஞ்சாதீர்கள்.
அஞ்சாதீர்கள். சிட்டுக்குருவிகள் பலவற்றையும் விட நீங்கள்
சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள்.
நீங்கள் மேலானவர்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 தேவன் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரை பார்த்தும் சொல்லுவது, அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள். ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
உங்களுடைய தேவைகளை தேவன் நிறைவு செய்கிறவராக இருக்கிறார்.
Amen.
Amen.
சிட்டுக்குருவிக்கு உணவளிக்கிறவர் உங்களுக்கு உணவளிக்கிறார்.
Amen.
காக்கைகளுக்கு உணவு கொடுக்கிறவர் உங்களுக்கும் உணவு கொடுக்கிறார்.
Amen.
Amen.
அவர்களை பராமரிக்கிறவர் உங்களையும்
பராமரிக்கிறார்.
பராமரிக்கின்றார்.
அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 நம்முடைய வாழ்க்கையில நிறைய கவலைகள், நிறைய பிரச்சனைகள், பராமரி தேவனுடைய எதிர்காலத்தை குறித்து நாம் அஞ்சிக் கொண்டிருக்கிறோம். எதிர் நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோ, நம்முடைய குடும்பத்திற்கு என்ன நடக்குமோ, நம்முடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம் இப்படி எப்படி இருக்க போகும், கண்ணீர் வடிக்கிறோம், கவலையிலே மூழ்கி போகிறோம். ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறாரு? ஆ, வானத்து பறவைகளை பாருங்கள், விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்திலே சேர்ப்பதும் இல்லை, ஆனால் தேவன் அவைகளுக்கு உணவு கொடுக்கிறார்.
களஞ்சியங்களில் சேர்த்து வைப்பதும்
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது விதைக்குதா?
இல்லை.
அறுக்குதா?
இல்லை.
களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதா?
இல்லை.
இல்லை. தேவன் அந்த உதாரணத்தை நமக்கு சொல்லுகிறார். நீங்கள் அப்படி கவலைப்படாதீங்க. கவலைப்படுவதனால் உங்களுடைய வளர்த்தியிலே யாரும் ஒரு முழத்தை கூட்ட முடியாது. யாரும் ஒரு முழத்தை கூட்ட முடியுமா?
முடியாது.
நம்முடைய அஞ்சடியா அஞ்சரை அடியா நாளைக்கு வந்து மாட்ட முடியுமா? ஒன்றுமே முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
நம்முடைய தலைமுடியை கூட தேவன் எண்ணி வைத்திருக்கிறார். நமக்கு தெரியாது நம்முடைய தலையில இருக்கின்ற முடிகள் எத்தனை என்று. ஆனால் தேவனுக்கு தெரியும். தேவனுக்கு தெரியும்.
ஆமென்.
வானத்திலே பறக்கின்ற சிட்டுக்குருவி கீழே விழ வேண்டும் என்றால் விண்ணக தந்தையினுடைய விருப்பம் இருக்க வேண்டும்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
உன்னுடைய வாழ்நாட்களின் கணக்கு ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது.
ஆமென்.
நீ எதை பற்றியும் அஞ்ச வேண்டாம் என்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மை பற்றி கவலை கொள்ளுகின்ற தெய்வம் ஒன்று உண்டு.
ஆமென்.
உன்னை பற்றி கவலைப்படுகின்ற ஒரு தெய்வம் ஒன்று உண்டு.
ஆமென்.
உன் கண்ணீரை பார்க்கின்ற தெய்வம் ஒன்று உண்டு.
ஆமென்.
உன் கண்ணீருக்காக கண்ணீர் வடிக்கிற தெய்வம் ஒன்று உண்டு.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
யோவான் நற்செய்தி பதினோராவது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். மரியா லாசர் இறந்து விட்டான் என்று சொல்லி கண்ணீர் வடிக்கிறாள். மற்றவங்கெல்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. இயேசு ஆண்டவருக்கு தெரியும் லாசர் உயிர்ப்பிக்க போகிறான் என்று. லாசரை இன்னும் சில நிமிடங்களிலே நான் உயிர்த்தெழச் செய்வேன் என்பது இயேசு ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் கூட அங்கே மரியாளின் கண்ணீரை கண்டவர், அங்கே இருந்தவர்களுடைய கண்ணீரை கண்ட இவர் மனம் குமரி அழுதார். அதை எடுத்து வாசிங்கப்பா.
மரியா அழுவதையும் அவரோடு வந்திருந்த யூதர்கள்
ஆ, மரியாள் அழுவதையும் அவரோடு வந்த யூதர்கள் அழுவதையும் கண்டபோது
அழுவதையும் கண்டபோது இயேசு உள்ளம் குமுறி கலங்கி
இயேசு உள்ளம் குமரி கலங்கி
அவனை எங்கே வைத்தீர்கள் என்று கேட்டார்.
அவர்களை எங்கே வைத்தீர் என்று கேட்டார்.
அவர்கள் ஆண்டவரிடம் வந்து பாரும் என்றார்கள்.
ஆ ஆ.
அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார்.
அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னும் ரெண்டு நிமிஷத்துல உயிர்ப்பிக்க போறாருங்க. லாசரே வெளியே வான்னு சொல்ல போறாரு. நாரி போன பின்னம் உயிரோட வரப்போகுது. ஆனா அவர்களுடைய கண்ணீரை கண்ட இயேசு கண்ணீர் வடித்தார். உங்களுடைய துயரங்களை கண்டு, உங்களுடைய வேதனைகளை கண்டு, உங்களுடைய பிரச்சனைகளை கண்டு நீங்கள் கண்ணீர் வடிக்கின்ற பொழுது, ஒருவேளை வெளியில சத்தமில்லாம அழுகலா இருப்பீங்க, ஆனா உங்களுடைய உள்ள அழுதுகிட்டே இருக்கும். இல்லை, பல நேரங்களில் நம்முடைய உள்ள அழுகும், கண்ணீர் வராது. ஆனால் நம்முடைய உள்ள வேதனையால் அழுதுகிட்டே இருக்கும். ஆண்களுக்கு பெரு பெருகும், அவங்களுடைய உள்ள அழுதுகிட்டே இருக்கும், ஆனால் கண்ணீர் வராது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பெண்களுக்கு உள்ள அழுகிறதுக்கு முன்னால கண்ணீர் வந்துடும், அப்புறம் தான் உள்ள அழுகும்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நம்முடைய கண்ணீர்களை எல்லாம் துடைப்பவர்.
ஆமென்.
ஆகதான் பார்ப்போம். கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். நம்ம கண்ணீரெல்லாம்
துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார்.
ஆமென்.
நம்ம எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினைந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் எல்லா உயிரினங்களின் தேவைகளை அறிந்தவராயிருக்கிறார்.
ஆமென்.
நம் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் அறிந்தவராயிருக்கிறார். நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினைந்தை படிப்பாம்.
எல்லா உயிரினங்களின் கண்களும்
எல்லா உயிரினங்களினுடைய கண்கள்
உம்மையே நோக்குகின்றன,
தேவனையே நோக்கி இருக்கிறது.
தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர்.
தக்க வேளையில் நீரே அவற்றுக்கு உணவளிக்கின்றீர். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Praise the Lord.
Praise the Lord.
தொடர்ந்து படிங்க.
நீர் உமது கையை திறந்து,
ஆண்டவரே நீர் உம்முடைய கையை திறந்து
எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் விர- நிறைவேற்றுகின்றீர்.
ஆம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன செய்கிறாரோ, தன்னுடைய கையை நம்ம தமக்கு நமக்கு திறக்கிறார், நமக்கு திறக்கிறார். அவர் கையை திறக்கலேன்னு வச்சுக்க, நீ எவ்வளவு உழைத்தாலும் உனக்கு சோறு கிடைக்காதுங்க. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஓ முன்னால இட்லி வச்சிருக்கலாம், சாம்பார் வச்சிருக்கலாம், பிரியாணி வச்சிருக்கலாம். ஆனா நீ சாப்பிடணும்னு சொன்னோம்னா என்ன செய்யணுமா? அவர் கையை திறக்கணுமா?
ஆமென்.
ஆமென்.
ஆ, நூத்தி இருபத்தி ஏழு ஒண்ணுல என்ன சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? ஆண்டவரே வீட்டை கட்டினால் ஒழிய கட்டுபவனுடைய உழைப்பெல்லாம் வீணே. நூத்தி இருபத்தி ஏழு ஒன்றிலே நாம் படிக்கிறோம் திருப்பாடல்ல, ஆண்டவரே வீட்டை கட்டினால்
வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும்.
போ ம்,
ஆண்டவரே நகரை காக்கவில்லை எனில் காவலர்கள் விழித்திருப்பதும் வீணாகும்.
ம். போதும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நம்ம ஒரு வேளை நினைக்கலாம், ஆண்டவரே வீட்டை கட்டணுமா? ஆண்டவரே வந்து தொழில யார் வந்து வீட்டை கட்டுறாங்க? நம்ம வீட்டில் இன்ஜினியர் இருக்கிறாரு, அங்கே இருக்கிற தொழிலாளர் கட்டுறாங்க, ஆ, அப்புறம் வேலை செய்கிறவங்க தானே கட்டுறாங்க, கொத்தனார் தானே கட்டுறாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்லணுங்க, ஆண்டவர் சொல்லணும்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்லாட்டின்னு சொன்னா ஒன்றுமே இல்லை. பிலாத்து சொல்லுவான் இயேசுவை பார்த்து, ஏய், உன்னை சிலுவையில் அறைவதற்கும் எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை விடுவிக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டுன்னு சொல்லுவான். அப்ப இயேசு ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? மேலிருந்து அருளப்படவில்லை என்றால் உன்மேலே என் என் மீது என உன்மீது உனக்கு எந்த விதமான அதிகாரமும் இராது. நீங்கள்லாம் தேவனுடைய பிள்ளைகள்.
ஆமென்.
நீங்கள்லாம் தேவனுடைய பிள்ளைகள்.
ஆமென்.
நீங்கள் நம்புங்க முதல்ல அன்பானவர்களே, நான் தேவனுடைய பிள்ளை.
ஆமென்.
நான் தேவனுடைய பிள்ளை.
ஆமென்.
உன்னை தீர்ப்பிடுவதற்கு, உம்மை அடிப்பதற்கு, உன்னை தொடுவதற்கு தேவன் அனுமதி கொடுத்தால் அன்றி யாரும் உன் மீது கரங்களை வைக்க முடியாது.
ஆமென்.
ஆமென்.
பிலாத்துக்கு அதிகாரம் இல்லை, பிலாத்துக்கு அதிகாரம் இல்லை. இயேசுவின் மேல் அதிகாரம் இல்லைன்னா உன் மேலே அதிகாரம் இல்லை. விண்ணக தந்தை அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். அதான் இயேசு சொன்னாரு, மேலிருந்து அருளப்படவில்லை என்றால், என் தந்தை உனக்கு அதிகாரத்தை கொடுக்கவில்லை என்றால் என் மீது உன் உனக்கு எந்த அதிகாரம்?
எந்த அதிகாரமும் இல்லை.
அதிகாரமும் இல்லை.
சொத் கவலைப்படாதீங்க. சாத்தான் உங்கள் மீது உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். சாத்தான் உன் மீது கரங்களை வைக்கணும்னா தேவன் அனுமதி கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நூத்தி நான்காவது திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் கையை திறக்கின்ற பொழுது கடலிலே வாழுகின்ற உயிரினங்கள் எல்லாம் உணவை பெறுகின்றன. இருபத்தி ஐந்தை படிப்போம். நூத்தி நான்கு இருபத்தி ஐந்து.
இதோ பரந்து விரிந்து கிடக்கும் கடல்கள், அவற்றில் சிறியனவும் பெரியனவுமாக வாழும் உயிரினங்கள் எண்ணிறந்தன.
ஆம். ம் ம் ம்
அங்கே கப்பல்கள் செல்கின்றன.
ம்
அங்கே துள்ளி விளையாட லிவியத்தானை படைத்தீர்.
ம் ம்
தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று
தக்க காலத்திலே நீர் உணவளிப்பீர் என்று
இவையெல்லாம் உம்மையே நம்பியிருக்கின்றன.
இவையெல்லாம் உண்மை. கடல்ல வாழ்ற ஒவ்வொரு உயிரினமும் ஆண்டவரே நம்பி இருக்கிறான்.
நீர் கொடுக்க அவை சேகரித்துக் கொள்கின்றன.
நீர் கொடுக்க அவை பெற்றுக்கொள்ளுகின்றன. இல்ல,
நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நிறைவுறுகின்றன.
நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நிறைவு பெறுகின்றன, உணவை பெற்றுக்கொள்கின்றன. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு உணவை கொடுக்கிறார். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால நாம் உழைக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நாம் உழைக்கின்ற பொழுது கடவுளுடைய கரம் இருக்கணும். அப்போதான் அதுக்கு பலன் கிடைக்கும். புனித பவுலடியார் சொல்லுவார், நான் நட்டேன் ஐயா, அப்பல்லோ நீர் பாய்ச்சினா ஐயா, ஆனா விளைய செய்தது யாரு?
கடவுள்.
கடவுள்.
ஆண்டவர்.
விளைய செய்கின்ற கடவுளுக்கே மகிமை.
ஆமென்.
நீங்க உழைக்கலாம், உங்க குடும்பம் உழைக்கலாம், உன் கணவன் உழைக்கலாம், மனைவி உழைக்கலாம், பிள்ளைகள் உழைக்கலாம். உழைப்பின் பயனை கிடைக்க வேண்டும் என்றால் கடவுள் ஆசீர்வதிக்கணும்.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise
Praise
Praise the Lord.
the Lord.
the Lord.
ஆண்டவரே, நீங்க செபிக்கணும், ஆண்டவரே என்னுடைய உழைப்பின் பயனை ஆசீர்வதிங்க, என் உழைப்பின் பயனை நான் உண்றதுக்கு எனக்கு வரம் கொடுங்க.
ஆசீர்வதிங்க.
நீங்க உழைப்பீங்க, வேற எவனாச்சும் தின்னுக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை பேர் பார்க்குறோம், மாசம் மாசம் சம்பளம் வாங்குவோம், பாதிக்கு மேல முக்காசிக்கு மேல வட்டி கட்டுவாங்க, வட்டி கட்டுவான். அப்ப அவன் சம்பளத்தை அவன் யாரு சாப்பிட்றா? இவனுடைய உழைப்பை யாரு சாப்பிட்றா? இன்னொருத்தன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான் நல்லா. இல்லைன்னா வேற எதுக்காச்சும் வீணான செலவுகள், டாஸ்மாக்கில் கொண்டு போய் கொடுத்து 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 இவனுடைய உழைப்பை அங்கே க அங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இல்லாட்டின்னு சொன்னா வேற ஏதாச்சும் காரியங்களை, வீணான காரியங்கள், வீணா போகக்கூடாது. உன் சம்பளம் வீணா கூடக்கூடாது.
Amen.
கஷ்டப்பட்டு உழைக்கிற உன்னுடைய பணம் நீ சாப்பிடணும், உன் பிள்ளைகள் சாப்பிடணும், உனக்கு அது பயன்படணும்.
Amen.
நோய்க்காக போய் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடாது. தேவன் நம் மீது இரக்கம் காட்டணும். காகங்களின் மீது இரக்கம் காட்டுகிறவர், புறாக்களின் மீது இரக்கம் காட்டுகிறவர், சிட்டு குருவியின் மீது இரக்கம் காட்டுறாருங்க.
ஆமென்.
நம் மீதும் இரக்கம் காட்ட மாட்டாரா? தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம பார்க்கிறோம் பாருங்க, பாலைவனத்திலே இஸ்ராயேல் மக்கள் எகிப்தை விட்டு போன பொழுது கடவுள் அங்கே பராமரிக்கிறார். அவர்களுக்கு பாலைவனத்தில் உணவு கொடுக்க முடியுமா? உணவு கிடைக்குமா? மன்னாவை பொழிந்தார். பதினாறு நாளிலே நம்ம வாசிக்கிறோம், விடுதலை பயண நூல் பதினாறு நாளிலே தேவன் அவர்களுக்கு மன்னாவை பொழிந்தார். வாசிங்க.
அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய போகிறேன்.
அப்போது ஆண்டவர் ஆ ஆ ஆ ஆ
மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும்.
ஆ போதும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 தண்ணீர் இல்ல பா பாலைவனத்திலே பதினேழாவது அதிகாரம் விடுதலை பயண நூல்ல வாசிக்கிறோம். அவர்களுக்கு தேவன் தண்ணீரை கொடுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
உங்களுடைய தேவைகளை நிறைவு செய்கிறவர் நம்மிடம் வந்திருக்கிறார்.
ஆமென்.
உங்களை பராமரிக்கிறவர் நம்மிடம் வந்திருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
ஹalleluya.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.
ஹalleluya.
தேவனுடைய பராமரிப்பு என்றுமே நமக்கு உண்டு. அல்லேலூயா.
ஹalleluya.
சாரிபாத்து விதவையிடமிருந்த கொஞ்சம் மாவை வச்சுக்கிட்டு பஞ்சகாலம் முழுவதற்கும் அவளுக்கு தேவையான உணவை தேவனாலே கொடுக்க முடிந்தது. கொஞ்சோண்டு மேகம், கையளவு மேகத்தை கொண்டு தேவனாலே பெருமழையை பெய்ய வைக்க முடியும். அவருக்கு எல்லாம் எளிதான காரியம், லேசான காரியம், லேசான காரியம். ஆ அல்லேலூயா.
ஹalleluya.
உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் வந்தாலும் கூட தேவன் உங்களோடு இருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்காக போராடுகின்றவராய் இருக்கிறார்.
ஆமென்.
செங்கடலை உங்களுக்காக திறக்கிற தெய்வம்.
ஆமென்.
இஸ்ராயேல் மக்களுக்காக செங்கடலை திறந்தவர் உங்களுக்காக திறக்க மாட்டாரா? செங்கடல்னா என்ன? உங்களுக்கு எதிராக வருகின்ற பிரச்சனைகள்.
பாடுகள், துன்பங்கள்.
எரிக்கோ கோட்டைகள் தகர்ந்து விழும் தேவனுடைய பிள்ளைகளுக்காக பராமரிப்பு. தேவனுடைய பராமரிப்பின் மீது நாம் நம்பிக்கை வைக்கணும் சொல்கின்ற தேவன் நமக்கெல்லாம் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். நம்ம மரிய வியானி, புனித மரிய வியானி ஒரு அந்த ஊரில் இருக்கின்ற சின்ன பிள்ளையெல்லாம் வச்சு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒரு நாள் அங்கே போய் பார்த்தா சாப்பாட்டுக்கு அங்கே உள்ள கோதுமை மாவு இல்லை, மாவே இல்லைங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலை. போய் இவர் திவ்ய நற்கருணைக்கு முன்னால் போய் ஜெபம் பண்ணினாராம். மரிய வியானி திவ்ய நற்கருணைக்கு முன்னால் போய் ஜெபம் பண்ணாராம். ஆண்டவரே, எளிய பிள்ளைக பட்டினியோடு இருக்குதுங்க, அவங்களுக்கு தேவையானதை கொடுங்க. வானத்து பறவைகளுக்கு உணவு கொடுக்குறீங்க, காகங்களுக்கு உணவு கொடுக்குறீங்க, கடலிலே இருக்கின்ற உயிர்வாழ் இனங்களுக்கு உமது கையை திறக்க அவை உணவை பெற்றுக்கொள்ளுகின்றன வேதம் சொல்லுகிறது. ஐயா, என்னுடைய பிள்ளைகள் பசியோடு இருக்கிறாங்க, உம்முடைய கையை திறங்க, உம்முடைய கையை திறங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணாராம். Praise the Lord.
Praise the
Praise the ஹalleluya.
அல்லேலூயா. அந்த அவருடைய வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த கோதுமை மாவு ஒன்றுமே இல்லாமல் வந்து நிரம்பிருச்சான். அந்த கோதுமை மாவு ஒன்றுமில்லாமல் இருந்த அந்த பானையில் ஜெபம் பண்ணிட்டு போய் பார்த்தாராம், அந்த பானை நிறையா மாவு இருந்துச்சான், மாவு இருந்துச்சான். யாரும் கொண்டாந்து கொட்டலை, யாரும் பார்க்கல. ஆனால் அந்த பானை முழுவதும் மாவாக இருந்ததாக அவருடைய வரலாற்றிலே. அதை போன்று நிறைய புனிதர்கள், தொன்போஸ்கோ அதை போன்று தன்னுடைய அவர்கள் பாய்ஸை எல்லாம் வச்சு ஒரு ஆர்பனேஜ் மாதிரி வச்சிருந்தார், ஆரட்டரின்னு சொல்கிற ஒரு இடம். அங்கே நிறைய நூற்றுக்கு மேற்பட்ட மாணவர்கள். அந்த மாணவர்கள் எல்லாம் ஏழை எளியவர்கள், அனாதைகள், ஆதரவற்றவர்கள், தகப்பனை இழந்தவர்கள், தாயை இழந்தவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே வந்து இருந்தாங்க. நிறையா பேர் சாப்பாட்டுக்காகவே அங்கே அவரோடு வந்து இருந்தாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது அப்படி ஒரு நாள் அவங்களுக்கும் உணவு இல்லை, உணவு இல்லாமல் போச்சான். ஒரு நாள் உணவு இல்லாமல் போய்விட்டது. எல்லாரும் வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்க, ஐயோ ஆண்டவர். அப்போ தொன்போஸ்கோவும் போய் ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் மாதா மேலே ரொம்ப நம்பிக்கை வைத்தவர். ஆ இயேசுகிட்ட ஜெபம் பண்ணுறாரு, மாதா கிட்ட ஜெபம் பண்ணுறாரு, எல்லாம் உன்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரே, க கண்ணோக்குங்க கண்ணோக்குங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாரு. அவர் ஜெபித்து கொண்டு இருக்கின்ற பொழுது அவருடைய கேட்டுக்கு முன்னால் பெரிய வண்டி வந்து நின்றுச்சான். என்ன வண்டி வந்து நிற்கிதேன்னு சொல்லி போய் திறந்து பார்த்தா வண்டி நிறையா வெறும் சாப்பாடாம், வண்டி நிறையா சாப்பாடு, மூணு நேரத்துக்கு வேண்டிய சாப்பாடை தேவன் அனுப்பி வச்சாராம். அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
காகங்களை கொண்டு போஷிக்கிற தெய்வம்.
ஆமென்.
எலியாவை காகத்தை எல்லா இடத்துலையும் பஞ்சம், ஒருத்தனுக்கும் சாப்பாடு இல்லை. ஆனா எலியாவுக்கு மட்டும் சாப்பாடு கிடைச்சிச்சு. எங்கே இருந்து சாப்பாடு கிடைச்சிச்சு? காகத்திடம் இருந்து சாப்பாடு கிடைச்சிச்சு. ஆ அங்கே நம்ம பார்க்கிறோம், ரெண்டு அரசராகமம் ஒன்று அரசராகமம் பதினேழாவது அதிகாரம் நான்காவது இறைவார்த்தையிலே நம்ம படிக்க முடியும். ஒன்று அரசர் பதினேழு நாலு எடுத்து வாசிங்க பார்ப்போம். ஆ
அந்த ஓடையில் தண்ணீர் குடித்துக்கொள், அங்கே உனக்கு உணவளிக்குமாறு
அங்கே உனக்கு உணவளிக்குமாறு
காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன்.
காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன்.
அவ்வாறே அவர் போய் ஆண்டவரது வாக்கின்படி செய்தார்.
அவ்வாறே
அவர் சென்று யோர்தானுக்கு அப்பால் இருந்த கெரீத்து ஓடை அருகில் தங்கியிருந்தார். காகங்கள் காலையிலும் மாலையிலும்
காகங்கள் காலையிலும் மாலையிலும்
அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன
அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இங்க ஜெபத்துக்கு வந்தாவே நமக்கு இந்த வெஜிடேரியன் சாப்பாடு தான். ஆ அதுக்கு மேல ஒரு சாம்பாரை தான் ஊத்துறாங்க. அந்த மனுஷனுக்கு ஒவ்வொரு நாளும் அப்பமும் இன்னொன்று என்ன சொல்லப்பட்டிருக்கு, அப்பமும் இறைச்சி துண்டும், நான் வெஜிடேரியன் அசைவ உணவுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த மனுஷன் எல்லாரும் பட்டினியாக கிடக்கிறான், அந்த மனுஷனுக்கு மட்டும் அசைவ உணவு. Praise the Lord.
Praise the Lord.
காகங்களை கொண்டு போஷிக்கிறவர். புனித வனத்து சின்னப்பருடைய வரலாற்றில் நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். வனத்து சின்னப்பர் பாலைவனத்தில் இருக்கிறாரு. அங்கே ஒன்றுமே இருக்காது. அங்கே ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுமா, காகம் அவருக்கு வந்து அப்பத்தை கொண்டு வந்து கொடுக்குமா. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
வனத்து சின்னப்பர் வேற, வனத்து அந்தோனியார் வேற, பதுவை அந்தோனியார் வேற. எல்லாரையும் போட்டு ஒரே ஆளுன்னு சொல்லிடக்கூடாது. வனத்து சின்னப்பரும் வனத்து அந்தோனியாரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள். வன பதுவை அந்தோனியார் பதிமூன்றாவது நூற்றாண்டுக்கு வந்தவர். அவங்க ரெண்டாவது நூற்றாண்டு, ஒரு முதல் நூற்றாண்டு, ரெண்டாவது நூற்றாண்டு. பாலைவனத்திலே அவர்கள் இருந்தார்கள், தியானம் செய்து கொண்டு ஜெபித்து கொண்டிருந்தவர்கள். ஒரு நாள் இந்த வனத்து அந்தோனியாருக்கு ஒரே பெரிய பொற கர்வம், பெருமை, நான் தான் இந்த பாலைவனத்தில் வந்து ஜெபிக்கிற முதல் ஆளு, துறவி, பெரிய துறவின்னு சொல்லி அவருடைய உள்ளத்தில் ஒரு அகங்காரம், பெருமை வந்துச்சு. அப்போ கடவுள் வெளிப்படுத்தினாராம், உனக்கு முன்னால் இன்னொருத்தவர் இதே பாலைவனத்திலே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் பேர் சின்னப்பரு, நீ பவுலு, அவரை போய் நீ பாரு அப்படின்னு. இவரும் பல மாதங்கள் நடந்து போய் கடைசியில் போய் பார்த்தாராம். அவர் பார்க்கவே விட மாட்டேன்ட்டாராம். அப்புறம் கெஞ்சி அடித்து பார்க்குறாரு. வனத்து சின்னப்பரை வனத்து அந்தோனியார் போய் பார்க்குறாரு. ரெண்டு பேரும் கடவுளை பற்றி பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நேரம் போனது தெரியலை, பசி தெரியலை. அப்புறம் காகம் வந்துச்சான். காகம் வந்த உடனே அது வந்துச்சு, ரெண்டு அப்பத்தை கொண்டு வந்துச்சான். எப்போதும் ஒரு அப்பம் கொண்டுட்டு வர்றது, அந்த காகம் என்ன செஞ்சிச்சு அன்னைக்கு ரெண்டு அப்பத்தை கொண்டு வந்துச்சான். பாருங்க, காகங்களை கொண்டு போஷிக்கிறவர். ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
நான் மதுரையில் ஒரு ஜெபக்கூட்டம் நடத்திட்டு இருந்தேன் ரொம்ப வருடத்துக்கு முன்னால், ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால் மதுரையில் ஒரு ஜெபக்கூட்டம், பகல் நேரத்து கூட்டம் தான். அப்படி நடத்திக்கிட்டு இருந்தபோது என்னோடு ஒரு அருள் சகோதரி, போன்செக்கஸ் கான்வென்ட்டு, அவங்களுடைய பெயர் அருள் சகோதரி சுகந்தா. கேன்சர் அவங்களுக்கு. அவங்க நல்லா ஜெபிக்கிறவங்க. அவங்களும் நானும் போய் அந்த ஜெபக்கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருந்தோம். ஆ மிகவும் வல்லமையோடு அவங்களும் நல்லா ஜெபம் பண்ணுறவங்க. இறந்துட்டாங்க இப்போ. நான் அவங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தபோது ஒரு அம்மா எதுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால், தன்னுடைய கழுத்தில் போட்டிருந்த நகை காணாமல் போச்சு. எப்போ நகை வந்து பல மாதங்களுக்கு முன்பாக காணாமல் போய்விட்டது. இந்த அம்மா அங்கே வந்துட்டு அந்த நினப்பெல்லாம் என்ன, ஆண்டவரே என்னுடைய காணாமல் போன நகையை திருப்பி தாருன்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய விண்ணப்பம். ஏன்டா ஒருவேளை அந்த அம்மாவுக்கு அந்த அந்த நகை வந்து மிக மிக முக்கியமானவருடைய பிள்ளைகளுக்கு, தலைமுறைகளுக்கு, சாப்பாட்டிற்கு, திருமணத்திற்கு அது தேவைப்பட்டது போல இருக்கு. அல்லேலூயா.
Hallelujah.
கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருந்த பொழுது உண்மையிலே நடந்தது, ஒரு காகம் அப்படியே என்ன செஞ்சிச்சு தெரியுமா, இந்த பாதை வழியாக உள்ளுக்குள்ளே வந்துச்சுங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த அம்மா கிட்ட வந்து அது அந்த தங்க நகையை போட்டுட்டு போயிடுச்சு. Whether you believe it or not?
Amen. Amen.
உங்களால் நம்ப முடியுதா?
Amen.
என்னால் நம்ப முடியலை, என்னால் நம்பவே முடியலை. நான் நினச்சேன் அது ஒரு கவரிங்காக தான் இருக்கணும். காகை கொண்டு வந்து இவ்வளோ உண்மையான நகையை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. நான் நம்பலை, உண்மையிலே நம்பலை. நான் சாமியார், நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அந்த கூட்டத்தில் சிஸ்டர் சுகந்தாவும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் நம்ப முடியலை, என்னால் நம்ப முடியலை. நான் அப்படி யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போதைக்கு ஒரு வயசான அம்மா வந்துட்டு, ஏன் ஃபாதர் எல்லாரும் நம்புகிறாங்க, உன்னை உங்களால் நம்ப முடியாதா இதை?
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 காகங்களை கொண்டு நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுகிறோம். இப்பொழுது திவ்ய நற்கருணை ஆண்டவர் நம் மத்தியிலே வருவார், உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவார். அல்லேலூயா.
Hallelujah.
கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். நம்ம கண்ணீரெல்லாம்
துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார்.
எண்ணமெல்லாம்
ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார்.
ஆமென்.
நம்ம எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார்.